ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி முதல் பத்து ஒன்பதாம் திருமொழி ஒம்போதாவது பாசுரம். பற்று ஒன்றுமிலேன் பாவமே செய்து பாவியானேன், மற்றேல் ஒன்று அறியேன் மாயனே எங்கள் மாதவனே, கற்றேன் பாய்ந்து ஒழுகும் கமலச்சுனை வேங்கடவா, அற்றேன் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. பற்றேல் ஒன்றுமிலேன் பாவமே செய்து பாவியானேன், மற்றேல் ஒன்று அறியேன் மாயனே எங்கள் மாதவனே, கற்றேன் பாய்ந்து ஒழுகும் கமலச்சுனை வேங்கடவா, அற்றேன் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. பெருமாளை இப்படிலாம் கூப்பிடுறார். மாயனே, பல விசேஷமான காரியங்களை, ஆச்சரியமான காரியங்களை, லீலைகளை செய்ய வல்லவனே, எங்கள் மாதவனே, எங்களுடைய ஸ்ரீயப்பதியே, கல் தேன் பாய்ந்து ஒழுகும். கற்றேன்னு இருக்கும் பாசுரத்தில் கல் தேன், கற்றேன் பாய்ந்து ஒழுகும், மேலே கோல் தேன் பாய்ந்து ஒழுகும்னு மரக்கிளைகளிலிருந்து தேன் ஒழுகிற்று. இங்கன்னா கல்லிலேருந்து மலைத்தேன் பாய்ந்து ஒழுகும். மலைத்தேன் பாய்ந்து ஒழுகுது ஒழுகுங்கிறத கற்றேன் பாய்ந்து ஒழுகும் கமலச்சுனை வேங்கடவா, தாமரை மலர்கள் நிறைந்த சுனைகள் சூழ்ந்திருக்கிற திருவேங்கடத்தம் பெருமானே அப்படின்னு பெருமாளை கூப்பிடுறார். பெருமாளை எப்படி கூப்பிடுறார்? மாயனே எங்கள் மாதவனே, கற்றேன் பாய்ந்து ஒழுகும் கமலச்சுனை வேங்கடவா. இப்போ தன்னை பற்றி சொல்கிறார். பற்றேல் ஒன்றுமில்லேன். பற்றுனா எனக்கு ஆதாரமாக ஒன்றுமில்லை, நான் யாரையும் சார்ந்து இல்லை, எனக்கு எனக்கு காப்பாற்ற போகிறவன் யாரும் இல்லைங்கிறத பற்றேல் ஒன்றுமில்லேன் பாவமே செய்து பாவியானேன், பாவங்களை செய்தேன் பாவியானேன். இங்கே ஒரு விசேஷமான ஒரு இன்டர்பிரட்டேஷன் இங்கே இருக்குது. பா பாவமே செய்தேன்னு சொன்னால் போகாதோ, பாவியேன் பாவியேனானேன்னு சொன்னால் போகிறதோ, பாவமே செய்து பாவியான் பாவியானேன் அப்படின்னு சொல்லணும்னு இருக்கு. ஏன் இப்படி இருக்குது அப்படின்னா, சில புராண உதாரணங்கள் எக்ஸாம்பிள்ஸை வியாக்கியகர்த்தா காமிக்கிறார். என்ன சொல்கிறான்னா, தசரதன் சொன்ன வண்ணம் செய்கின்ற அந்த புண்ணியத்தை செய்தான். ஆனால் ராமனை காட்டுக்கு அனுப்புகிற பாபிஷ்டியானான். அவன் புண்ணியம் செய்தான், ஆனால் பாபிஷ்டியானான். கரெக்டா? அப்புறம் சேட்பால் பழம்பகைவன் சிசுபாலன், கிருஷ்ணனுக்கு ரொம்ப நாளாக எதிரி அவன். கேட்பார் செவி சுடும்படியாக அவன் கண்ணனை வசவுகள் செய்தான், இந்த பாவத்தை செஞ்சான். ஆனால் அவன் புண்ணியம் செய்தால் கிட்டக்கூடிய பரமபதத்திற்கு சென்றான். இவன் சிசுபாலன் பாவம் செய்து புண்ணியனானான், தசரதன் புண்ணியம் செய்து பாபிஷ்டியானான். ஆனால் நானோ, திருமங்கையாழ்வார் சொல்கிறார், நானோ செய்ததும் பாவம் ஆனதும் பாபிஷ்டி, இந்த எக்ஸாம்பிளுக்குள்ளே நான் வரல அப்படின்னு சொல்லிக்கிறார் தன்னை அப்படின்னு பெரியவாளோட இன்டர்பிரிட்டேஷன். உங்களுக்கு இந்த ரசனை வந்து ரசிக்கிறதுன்னு நினைக்கிறேன். அதனால் பாவமே செய்து பாவியானேன், செய்ததும் பாவம் ஆனதும் பாபிஷ்டி அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் மற்றேல் ஒன்று அறியேன், எனக்கு இதிலிருந்து வேறு அந்த உபாயமும் எனக்கு இல்லை, எனக்கு வேறு வழி தெரியல, எனக்கு இந்த போர்ஷன் படிக்கல. பற்றேல் ஒன்றுமிலேன் பாவமே செய்து பாவியானேன், மற்றேல் ஒன்று அறியேன். இந்த தன்னை பற்றி சொல்லின்ட்டார். அற்றேன், இப்பொழுது நான் என்னாச்சு, உனக்கே அற்று போய்விட்டேன், எனக்கு வேறு ஒன்றும் கிடையாது, உனக்கு தான் நான் அப்படிங்கிற மாதிரி என்னை மாற்றிக்கொண்டு விட்டேன். உனக்கே அற்றேன், உனக்கே அற்று போந்தேன், வந்தடைந்தேன், அதனால் உன்னை வந்தடைந்தேன். அடியேனை ஆட்கண்டருளே. பாசுரம் புரியுது உங்களுக்கு? அற்றேன் உனக்கே நான் அற்றுப்போனேன், ஆகையினால் உன்னை வந்து அடைந்தேன், அடியேனை ஆட்கொண்டருளே அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். புரியுறதுன்னு நினைக்கிறேன். சேர்த்து முடிக்கலாமா? பற்றேல் ஒன்றும் இலேன் பாவமே செய்து பாவியானேன், மற்றேல் ஒன்று அறியேன் மாயனே எங்கள் மாதவனே, கற்றேன் பாய்ந்து ஒழுகும் கமலச்சுனை வெங்கடவா, அற்றேன் வந்தடைந்தேன் அடியேனை ஆட்கொண்டருளே. இந்த கற்றேங்கிறத கல் தேன்னு பிரிச்சுக்கணும். நாம் ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.